சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்டையே நான் போன் பண்ணி உதவி கேட்டிருக்கேன் இன்னும் சில நிமிஷங்கள்ல எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்படும் எனக்கு உறுதியளிச்சிருக்கேன் Hey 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 chal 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 hariya chal chal hey hey situation controlled by the இருக்கிறதுக்கு நீங்கள் வந்தியாடா நாயே! 啊！<noise>

I request the Honourable Chief Minister of West Bengal, Sri Sivita Batacharya, to please come up on the stage. We now call upon Mr. Ajit Thomas to kindly come over the stage Congratulations. and receive the memento. Thank you, sir. Once again, please. <coughs> இந்த விருதுக்கும் அங்கீகாரத்துக்கும் இன்னொருத்தருக்கும் பங்கு இருக்கு அது என்னோட வருங்கால மனைவி ஷேடோஸ் ஆஃப் கல்கட்டாவோட நாயகி கிருஷ்ண பிரியா கிருஷ்ணா பிளீஸ் கம் பிரியா நீங்க ரெண்டு வார்த்தை பேசலாமே நான் இப்ப என்ன பேசணும் வணக்கம் நான் இதுல நடிக்கலாம் இல்ல எனக்கு தெரியாம அவர் ஷூட் பண்ணிருக்காரு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததுக்கு காரணம் என்னென்ன கேட்டீங்கன்னா ஏனந்தானது நீங்களுக்கு பயன் தெரியாமோ என்ன காரணம்னு உங்களால சொல்ல முடியுமான்னு